வணக்கம் நண்பர்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 4 வருஷம் கோமாவிலிருந்து இப்போ தான் முழிச்சிருக்கு. ஏன் இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, அரக்கோணத்தில் கல்லூரி மாணவி மீது பாலியல் தொல்லை கொடுக்கப்பட்டு அரசியல்வாதிகளுக்கு விருந்தாக பயன்படுத்தப்பட்டிருக்கிறார். அதில் தான் இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விழித்து கொண்டு மாவட்டந்தோறும் போராட்டம் நடத்த அறிவிச்சிருக்கிறாங்க. அதனால தான் சொல்லியிருக்கேன், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் 4 வருஷமாக கோமாவிலிருந்து இப்போ தான் விழிச்சு கொண்டிருக்காங்க. சரி, வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோ போடுற எங்களுக்கு ஆர்வமாக இருக்கும். கடந்த 4 வருஷமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி தமிழகத்தில் நடந்துட்டு இருக்கு. சிறந்த எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 4 வருஷமாக கோமாவிலிருந்து இப்போதான் எந்திரிச்சிருக்கு. ஆனால் பெரும்பான்மை இல்லாத, எதிர்கட்சி அந்தஸ்து கூட இல்லாத பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் சிறந்த எதிர்கட்சியாக 4 வருஷமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக சொல்லணும்னா Annamalai யினுடைய அவர்கள் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சி சிறப்பாக செயல்பட்டு சிறந்த எதிர்கட்சியாக தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் ஐஐடி மாணவி பாலியல் சம்பந்தப்பட்ட வழக்கில் எஃப்ஐஆரே தவறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண்ணையே குற்றவாளியாக சித்தரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு அந்த இஷ்யூவை முதல்ல பொது ஊடகங்களில் கொண்டு வந்தவர் Annamalai. அப்படி எல்லா வகையிலும் கோட்டை விட்டது தான் திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. இதே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில திராவிட முன்னேற்ற கழகம் வருஷத்துல குறைந்தபட்சம் ஒரு 100 நாளாவது ஏதோ ஒரு பிரச்சனையை கையில் எடுத்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருப்பாங்க. ஆனா கடந்த 4 வருஷம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில அதிமுக ஒரு 25 போராட்டத்தை கூட மொத்தமாக நடத்தியிருக்காது. அந்த அளவுக்கு மோசமான எதிர்கட்சியாக செயல்பட்டு இருக்கிறது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்துல. அதனாலதான் 4 வருஷமா கோமாவில் இருந்துக்குது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று குறிப்பிட்டிருக்கிறேன். கடந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடைபெற்ற ஊழல்கள், பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாமே 1% என்று எடுத்துக்கொண்டால் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில 4 வருஷ ஆட்சியிலேயே அதை போல 100 மடங்கு குற்றங்கள் அதிகரித்திருக்கிறது. பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், ஊழல்கள், காவல்துறை மரணம், குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சேர்ந்தவர்களே சொத்து அபகரிப்பு மற்ற அப்பாவி மீது தாக்குதல் நடந்தது, இதை எல்லாமே 100 மடங்கு நடந்திருக்கிறது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதை கண்டுகொள்ளவில்லை. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடக்கின்ற வன்முறைகளை. அதே போலவே திராவிட முன்னேற்ற கழகம் தற்பொழுது 2021 வெற்றி பெற்று 4 வருஷமா ஆட்சி நடந்துட்டு இருக்காங்க. திராவிட முன்னேற்ற கழகம் 2021 வெற்றி பெறுவதற்கு மூன்றே மூன்று சம்பவங்களை வச்சுதான் திராவிட முன்னேற்ற கழகம் 2021 வெற்றி பெற்றாங்க. அதுல முதல் சம்பவம் தூத்துக்குடி துப்பாக்கி சூடு சம்பவம். அந்த தூத்துக்குடி துப்பாக்கி சம்பவத்தை நிறைவேற்ற செய்ததே திமுக தான். அதே போல அந்த துப்பாக்கி சூடு நடத்த உத்தரவிட்டது அதில் சம்பந்தப்பட்ட காவல்துறை அதிகாரிகள்லாம் நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டு தான் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் அந்த கமிட்டி பரிந்துரைத்த எல்லா காவல்துறை அதிகாரிகளுக்குமே பதவி உயர்வு கொடுத்து கௌரவித்திருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். அப்படி என்றால் என்ன பொருள்? இவர்கள் தான் உத்தரவிட்டு அந்த கலவரத்தை ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதன் மூலமாக துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு கொண்டு வரப்பட்டது. இரண்டாவது சம்பவம் பொள்ளாச்சி. பொள்ளாச்சி மாணவிகள் சம்பந்தப்பட்ட அந்த பாலியல் வழக்க, பாலியல் குற்றங்களை மிகப்பெரிய அளவில் ஒரு 6 மாசத்துக்கு மேலாக தொடர்ந்து பேசி விவாதித்து மக்களிடையே கொண்டு போய் செய்ததில் திராவிட முன்னேற்ற கழகம் மிக சிறப்பாக செயல்பட்டது. அதன் மூலமாக ஆட்சிக்கு வந்திருக்கிறது. அடுத்த சம்பவம் சாத்தான்குளம் பென்னிக்ஸ் ஜெயராஜ் காவல் நிலைய மரணம். அதை போல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு வந்த 2 மாசத்துல 5க்கும் மேற்பட்ட காவல் நிலைய மரணங்கள் ஏற்பட்டிருக்கிறது. இந்த 3 சம்பவத்தை வச்சே தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை வெற்றி பெறாமல் 2021 திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆனால் ஆட்சிக்கு வந்த திராவிட முன்னேற்ற கழகம் அதை போல 100 மடங்கு மோசமான சம்பவங்களை கையாண்டிருக்கிறது. அதற்கு உதாரணம் தான் ஐஐடி மாணவி சம்பந்தப்பட்ட பாலியல் வழக்கு. அந்த வழக்கில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கிய பிரமுகர் செயல்பட்டிருக்கிறார். அவர் தனி ஒரு நபராக அந்த குற்றத்தை செஞ்சிருக்கிறாரு. அதான் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எந்த தொடர்பு இல்லை என்று எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் அவர் குற்றவாளி என்று கண்டுபிடிக்கப்பட்ட பிறகு அவர் மீது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையோ இல்லை காவல்துறையோ நடவடிக்கை இருந்திருந்தால் எந்த விதமான குற்றமும் சுமத்த முடியாது. ஆனால் காவல் நிலையத்தில் இருந்த அந்த குற்றவாளியை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தன்னுடைய தலையீட்டின் பேரில் காவல் நிலையத்திலிருந்து வெளியே கொண்டு வராரு, எந்த விதமான வழக்கும் பதிவு செய்யப்படாமல். அடுத்ததாக 6 வயது சிறுமி மற்றும் 9 வயது சிறுமி பாலியல் தொல்லைக்கு உட்படுத்தப்படுகிறார்கள். அந்த கேஸ் ஸ்டேஷனுக்கு போனால் ஸ்டேஷனில் குற்றவாளிகிட்டே பணத்தை வாங்கிட்டு அந்த பெட்ரோலிகள் குற்றவாளிகளை சேர உட்கார வச்சுட்டு குற்றவாளிகளை காவல்துறையினர் அடித்து துன்புறுத்துகிறார்கள். அந்த வீடியோ பொது ஊடகங்களில் வந்தவுடனே சென்னை உயர்நீதிமன்றம் தானாக வழக்கு பதிவு செய்து சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட மோசமான அவலமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறது திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் எதிர்கட்சியாக செயல்பட வேண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கண்ணும் தெரியல, காதும் கேட்கல 4 வருஷமா. அதே போல கடந்த 23 வருஷமாக தமிழகத்தில் கள்ளச்சாராய மரணம் என்பதே கிடையாது. அந்த அளவுக்கு 1-2 சின்ன சின்ன கள்ளசாராயம் விற்பனை தான் நடக்கும், ஆனால் மரணமே கிடையாது. ஆனால் கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சு 72 பேர் மரணம் அடைந்திருக்காங்க. ஆனால் அந்த மரணம் வேறு விதமான மரணம் என்று ஆரம்ப கட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரே சொல்றாரு. அதன் பிறகுதான் காவல்துறை மரணம் 2-3 இருந்து 72ஆக மாறி இருக்கிறது. அப்படி அந்த சம்பவம் நடந்ததுக்கு காரணம் ஆளுங்கட்சியினுடைய தலையீடு தான் அதற்கு காரணம். ஆளுங்கட்சி தலையீடு இல்லாம குற்றவாளிகள் கள்ளச்சாராயம் விற்க முடியாது. நீதிமன்றம் குறிப்பிடும் பொழுது நீதிமன்றம் எடுக்கிற இடத்துல இருந்து ஒரு 100 அடி தொலைவிலேயே வெளிப்படையாகவே கள்ளச்சாராயம் விற்பனை செய்யப்படுகிறதுன்னு சொல்லிட்டு நீதிமன்றமே குறிப்பிட்டிருக்கிறது. அவ்வளவு மோசமான ஆட்சியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை விட 100 மடங்கு மோசமான ஆட்சியை திராவிட முன்னேற்ற கழகம் நடத்தி கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அரக்கோணத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த பொறுப்பாளர் 20க்கும் மேற்பட்ட கல்லூரி மாணவிகளை ஏமாற்றி அமைச்சர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த முக்கிய அமைச்சர்களுக்கும் பிஏக்களுக்கும் முக்கியமான நபர்களுக்கெல்லாமே பெண்களை சப்ளை செஞ்சிட்டு இருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய இரண்டாவது மனைவி கல்லூரி மாணவி வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறாங்க. அந்த விஷயத்தை அதன் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு ஸ்டேஷனில் கொடுத்தா ஸ்டேஷன்லையும் நடவடிக்கை எடுக்கல, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுக்கவில்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்த அந்த பகுதி எம்எல்ஏ தலையீட்டின் பேரில் பிரச்சனை வெளியே வருகிறது. அதன் பிறகுதான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாவட்டம் தோறும் இந்த சம்பவத்திற்கு எதிராக, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்காங்க. இன்னைக்கு தான் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கோமாலிருந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எழுந்து தன்னுடைய எதிர்கட்சி என்ற பணியை சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறது. அடுத்ததாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஐஐடி மாணவி சம்பந்தப்பட்ட வழக்கில் மா சுப்பிரமணியம் அவர்கள் குற்றவாளிக்கு உதவி செஞ்சிருக்கிறாரு. அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லிட்டு கவர்னர்கிட்ட அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஊர்வலமாக சென்று மனு கொடுத்திருக்கலாம். அதே போலவே சபாநாயகர் அப்பா மீது நில அபகரிப்பு வழக்கிற்கு அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு கவர்னரிடம் மனு கொடுத்திருக்கலாம். துரைமுருகன் 6000 கோடி ரூபாய் மணல் கடத்தல் ஈடுபட்டு கொள்ளையோ கொள்ளை அடிச்சிருக்கிறாரு, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கவர்னரிடம் மனு கொடுத்திருக்கலாம். பொன்முடியின் மீது ஏராளமான குற்றங்கள், ஊழல்கள் இருக்கு, ஊழல் குற்றங்கள் இருக்கு, அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு கொடுத்திருக்கலாம். அடுத்ததாக ரெட் ஜெயண்ட் என்ற சினிமா நிறுவனத்தை உருவாக்கி துணை முதலமைச்சர் ஆயிரக்கணக்கான கோடிய கருப்பு பணத்தை வெள்ளையாக்கிட்டு இருக்கிறாரு, அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க என்று கவர்னர் மனு கொடுத்திருக்கலாம். அடுத்ததாக ஜி ஸ்கொயர்ல ஒரு 20,000 கோடி ரூபாய் ஊழல் பணத்தை, கருப்பு பணத்தை வெள்ளையாக்கி இருக்கிறாங்க, அவர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கவர்னர் மீது மனு கொடுத்திருக்கலாம். ஏன் கவர்னர் மீது மனு கொடுத்து கவர்னரிடம் மனு கொடுத்திருக்கலாம் கேட்டீங்கன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி நடந்து கொண்டிருக்கிற பொழுது திராவிட முன்னேற்ற கழகம் ஊர்வலமாக சென்று எதற்கெடுத்தாலும் கவர்னர்கிட்ட மனு கொடுப்பாங்க, சின்ன தவறு இருந்தாலே. ஆனால் இவ்வளவு பெரிய குற்றங்கள் எல்லாமே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் நடந்திருக்கு. இந்த 4 வருஷத்துல ஒரு முறை கூட எதிர்கட்சி தலைவர் edapady palanisamy அவர்கள் கவர்னரிடம் சென்று இந்த குற்றவாளிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மனு கொடுக்கவில்லை. அவ்வளவு மோசமான எதிர்கட்சியாக, மோசமான எதிர்கட்சியே இல்லை, செயல்படாத ஒரு எதிர்கட்சியாக தான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 4 வருஷமா தமிழ்நாட்டில் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இப்ப தேர்தலுக்கு ஒரு 9 மாசம் இருக்குதுன்னு உடனே கோமாவிலிருந்து எழுந்து வந்து தங்களுடைய தேர்தல் பணியை ஆற்ற தொடங்கி இருக்கிறது. மக்களுக்காக அப்பயும் பணியாற்றல, தேர்தல் பணியை ஆற்ற தொடங்கி இருக்கிறது. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.